நடிகர்கள் Surya, sivakarthikeyan, danush, simbu, vikran என்னதான் படங்களில் நடிச்சிட்டு வந்தாலும் தளபதி விஜயோட இடத்த வந்து இவங்களால தொட முடியாது அப்படின்னு வந்து தமிழ்நாடு திரையரங்க மூத்த விநியோகஸ்தர் திருப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஆவேசமாக வந்து பேசியிருக்காங்க. அது சம்பந்தமான பதிவுகள் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமா விட்டு தளபதி vijay வந்து விலக போகிறாங்க அப்படின்னு வந்து அவரே ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் வசூல் மன்னனா வந்து தளபதி vijay தான் இருக்காங்க. எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து அரசியலில் கால் பதிச்சு சினிமாவில் வந்து கலக்குனாரோ அதே மாதிரி தளபதி விஜயும் சினிமாவுக்கு வந்து வரணும் அப்படின்னு வந்து வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்க, Surya, sivakarthikeyan, danush, simbu, vikram இவங்க எல்லாருமே ஈக்குவலாக தான் இருக்காங்க. யாரும் வந்து தளபதி vijay அளவுக்கு வந்து வளரல. நடிப்பு, நடனம், பாடல், ஆக்ஷன், சிறந்த கதையை வந்து சூஸ் பண்றதுல வந்து தளபதி vijay வந்து கை தேர்ந்தவர். அவரோட இடத்தை வந்து யாராலும் ஈஸியாக வந்து டச் பண்ண முடியாது. இப்படி ஒருத்தர் வந்து தளபதி vijay அளவுக்கு வளரணும்னா தொடர்ந்து தரமான வெற்றி படங்களை வந்து கொடுக்கணும். அப்படி பண்ணாதான் தளபதி vijay அளவுக்கு வந்து வளர முடியும் அப்படின்னு வந்து ஆதங்கத்தோட வந்து சுப்பிரமணியன் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இவரோட பேச்சு வந்து மற்ற நடிகர்களோட ரசிகர்களுக்கு வந்து ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.